அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியன்று சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன? இந்த சூரிய கிரகணத்தை எங்கெல்லாம் பார்க்க முடியும்? இந்த சூரிய கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன? அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? இந்த சூரிய கிரகணத்தின் போது எதெல்லாம் செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யக்கூடாது உள்ளிட்ட பல தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன், சந்திரன், பூமி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போதுதான் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும்போது ஏற்படும் வானியல் நிகழ்வாகும். இந்த நேரத்தில் பூமியின் குறிப்பிட்ட சில பகுதிகள் இருள் சூழ்ந்து காணப்படும். எனினும் சூரியனுடன் ஒப்பிடும்போது நிலவின் அளவு மிகவும் சிறியது என்பதால் நிலவால் சூரியனை மறைக்க முடியாது. எனவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும்போது நிலவை சூரியன் மறைத்திருப்பதால் பார்ப்பதற்கு நெருப்பு வளையம் போல சூரியன் தோற்றமளிக்கும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதியன்று நிகழ உள்ளது. இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். இது சூரியனின் ஒரு பகுதியை மட்டுமே உள்ளடக்கும் என்றும் கூறப்படுகிறது. மார்ச் 29ஆம் தேதியன்று சூரிய கிரகணமானது பிற்பகல் 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணிக்கு முடிவடையும். இது சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும். கிரகணமானது மாலை 4:17 மணிக்கு உச்சத்தை அடையும் என்று நாசா தெரிவித்துள்ளது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணம் தெரியும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்கக்கூடாது. இது விழித்திரை தீக்காயங்கள் மற்றும் மீள முடியாத கண் சேதத்தை ஏற்படுத்தும். சூரிய கிரகணத்தை பார்க்கும்போது பொருத்தமான கண் பாதுகாப்பு அணிவது எப்போதும் அறிவுறுத்தப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் 2 சூரிய கிரகணங்கள் நிகழும் என்று நாசா கணித்துள்ளது. முதலாவது மார்ச் 29ஆம் தேதியன்று நிகழும் என்றும், இரண்டாவது சூரிய கிரகணமானது செப்டம்பர் 21ஆம் தேதியன்று நிகழ வாய்ப்புள்ளது எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரிய கிரகணமானது மீனம் மற்றும் உத்திரடாதி நட்சத்திரத்தில் நிகழ இருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்தால் 3 ராசிகர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படலாம் என ஜோதிடத்திலும் கணிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக மேசம் ராசி. இந்த சூரிய கிரகணமானது மேச ராசிக்காரர்களுக்கு பாதகமாக இருக்கலாம். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களும் ஏற்படலாம். நிதி இழப்புகளும் ஏற்படலாம். சில காரணங்களால் நீங்கள் கடன் வாங்க வேண்டியும் இருக்கலாம். பயணத்தின் போது கவனமாக இருங்கள். விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளன. இரண்டாவது கடகம் ராசி. இந்த ராசியினர் மனம் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பழைய நோய் பாதிப்புகள் மீண்டும் தலை தூக்கலாம். குடும்பத்தில் சில பிரச்சனை மிக்க சூழலும் நிலவலாம். முன்பை விட உங்களை வலிமையாக வைத்திருப்பது நல்லது. புத்திசாலித்தனமாக முதலீடும் செய்யுங்கள்.
மூன்றாவதாக தனுஷு. இந்த சூரிய கிரகணம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடும். உங்கள் ஆளுமையின் மறைக்கப்பட்ட எதிர்மறை பக்கங்கள் வெளிப்படலாம். பலருடன் மோதல் போக்குகளும் இருக்கலாம். கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். எளிய பரிகாரங்கள். கிரகணத்தின் போது உங்களின் மனதிற்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம், தியானம் செய்யலாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீ ராமஜெயம், ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகிலுள்ள கோயிலுக்கும் நீங்கள் சென்று வரலாம். கிரகணம் நடைபெறும் சமயத்தில் கிரகண அலைகள் தாக்காமல் இருக்க வெளியே செல்லக்கூடாது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லவே கூடாது. கிரகண நேரத்தில் சமையல் செய்யவும் கூடாது. முக்கியமாக சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் 1 மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் நீங்கள் சாப்பிடவும் வேண்டும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, அவதூறு சொற்களை நீங்கள் தவிர்க்கவும் வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. கிரகண நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது மிகவும் பலன் தரும். கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பை புல் போட்டு வைப்பது மரபாகும். கிரகண சமயத்தில் இஷ்ட தெய்வங்களை நினைத்து ஜபம், தியானம் செய்வது கூடுதலான பலனை நமக்கு தரும். மாணவர்கள் பாட புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். கிரகணம் முடிந்ததுமே தண்ணீரில் உப்பு, மஞ்சள், 3 வேப்பிலை கலந்து குளித்தால் கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் மடியும். கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து நாமும் நன்றாக சுத்தமான பின்னர் சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும்.